அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், 12ஆம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க 4 பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே 7ஆம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத 12 ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உங்களுக்கு மே மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியாதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதோடயா நீச்ச நிலையிலிருந்து பகை பெற்ற இடத்துக்கு மாறுறார். அது ஒண்ணும் தப்பு இல்லை, நீச்சமாகிறது தான் தப்பே ஒழிய பகை பெற்ற இடத்துக்கு மாறுறது தப்பு இல்லை. அங்கே யாரோட சேர, உச்சம் பெற்ற சூரியனோட சேர்றார். உச்சம் பெற்ற சூரியனோட சேரும் போதெல்லாம் அது எப்படி இருக்கும்? பவர்ஃபுல்லா வேலை செய்யும். அப்படின்னா எந்த இருக்கும்? இத்தனை நாள் நீங்க போராடிட்டு இருந்திருப்பீங்க, பல பல சிக்கல்கள்ல இருந்திருப்பீங்க. புதன் நீச்சமா இருந்த வரையும், சனி ராகுவோட இணைந்த வரையும் பல பல பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வழக்கு, எதுக்கு இந்த ப்ராப்ளம் வருதுனே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஆனா இப்ப அதுக்கு ஒரு மாற்றம் உண்டு. அப்படியே கட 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 கடன்னு முன்னேறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு. அடுத்து அடுத்து அடுத்து. ஏன்னா உங்க ராசி அதிபதி மே மாசம் 7ஆம் தேதிக்கு பின், அதாவது சித்திரை மாதம் 20ஆம் தேதிக்கு பின் ஒரு நல்ல அமைப்புல வருது. நல்லா அடுத்தடுத்து அடுத்து முன்னேற்றம், ஆசை நிறைவேற்றிக்கிற இடம் அப்படிங்கிற ஒரு தன்மையில ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து உட்கார்றனால வளர்ச்சியை தானே ஒழிய கீழே ப்ராப்ளத்துல போய் மாட்டிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதுவும் இல்லாம ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன் இவங்க 3 பேரும் இணைஞ்சிருப்பாங்க. புதனும் மே மாதம் 7ஆம் தேதி, அதாவது சித்திரை 20ஆம் தேதி வரையும் அங்கேதான் இருப்பாரு. அப்படி இருக்கும்போது தொழில் சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், அடுத்தடுத்து அடுத்துன்னு போறது மாதிரி உள்ள சூழ்நிலையை கொடுக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான், அதாவது ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் குரு பகவான் 12ல இருக்கிறனால வெளிநாடு தொடர்பு, வெளித்தொடர்பு அப்படிங்கிற ஒரு அமைப்புல வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். இது இல்லாம சில பேருக்கு, அதாவது புதுசா திருமணமான தம்பதியாராக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை.
உச்ச சூரியன் 11ஆம் இடத்துல இருந்து நடத்துறதுனால, அதே மாதிரி 11ஆம் இடத்துல தன் ஆசைகளை நிறைவேற்றிக்க கூடிய இடம் அப்படிங்கிற ஒரு தன்மையில புதன் வரும் போதுல புதிதாக திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஜனனகால ஜாதகம் முக்கியம். ஜனனகால ஜாதகத்துல புத்திர பாக்கியம் பாதிப்பு இல்லாம இருந்தா இந்த நேரத்துல திருமணம்ங்கிறது குழந்தை பாக்கியங்கிறது எளிதா கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புமே இப்ப நீங்க லேட் பண்ண வேண்டாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி இருக்கிறனால இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்புல செலவு பண்ற தன்மை வரும். அதே மாதிரி குரு பெயர்ச்சியும் ஆக போகுது. அப்படிங்கும் போதுல திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கூடி வரும். யாரும் 23 வயதினர் 25 வயதினர் இந்த வீடியோ பாக்குறீங்கிற பட்சத்துல திருமணம் அமைப்பு ஜனனகால ஜாதகத்துல இருந்தா லேட் பண்ண வேண்டாம். வேணா எல்லாமே லேட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கு பாதிப்பா வரும். ஏன் சாமி நீங்க தான் 10ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பாக்குது சனி, அப்படி பார்க்கும்போது திருமணம் செய்யலாமா? எதிலும் ஒரு அனுபவம் தானே. திருமணம் சார்ந்த அமைப்புல ஒரு அனுபவம் கத்துக்கங்களேன். அதாவது எப்பேற்பட்ட பொறுமைசாலியா இருந்தாலும் திருமணம்ங்கிற வரும்போதுல அந்த கொஞ்ச நாளைக்கு ப்ராப்ளம் இருக்கத்தான் செய்யும். அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளமா இருந்துட்டு போதே அப்படின்னு நினைச்சிட்டு சால்வ் பண்ணிட்டு நீட்டா போங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு, அதாவது தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் அதிபர்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற வேலைக்காரங்க நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதாவது இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தவங்க கூட முதலாளிக்கு நம்ம உழைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மைக்கு வருவாங்க. உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குற தன்மையில வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதிராளிகளா இருப்பாங்க பாத்தீங்கன்னா, போட்டியாளர்கள் எதிராளிகள் அப்படிங்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்லது பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களே இந்த நேரத்துல நல்லது பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, உங்களை வளர்த்து விடுற மாதிரி ஒரு தன்மை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து சம்பந்தமே இல்லாத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். யாருன்னே தெரியாது, அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் உதவி கிடைச்சு நீங்க உங்களோட முன்னேற்றத்தை மட்டும்தான் யோசிச்சு போயிட்டு இருப்பீங்க வழியே பின்னேற மாட்டீங்க. அதாவது அடுத்து என்ன, அடுத்த ஸ்டெப் என்னன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் அதிபதி 11ல உச்சம் அப்படிங்கும் போது என்ன, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுபவர். அடுத்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற ஒரே நோக்கத்திலே இருப்பீங்க ஒழிய தோக்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வண்டி வாங்குறதுக்காண்டி வீண் விரயம் செய்வீங்க. இப்போ ஒரு லக்ஸூரியஸான பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதை வாங்குறதுக்காண்டி நீங்க செலவு பண்ணுவீங்க அதிகமா. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அது இந்த நேரத்துல நடக்கும். அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்புகளுமே இந்த நேரத்துல பழுது, அதாவது வீடு கட்டுவீங்கிறதோட பழைய வீடை சீரமைப்பீங்க. ஏன்னா ஏழாம் பார்வையா சனி பக்கத்துல நாலாம் வீட்டை, 10ஆம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா சனி நாலாம் பார்வையா பாக்குது. அப்படிங்க பழைய வீட்டை சீரமைக்கணும். புது வீடு கட்டுவீங்கன்னு சொல்ல, பழைய வீட்டை சீரமைக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களோட சிந்தனைகள் செயல்படும். அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உச்ச சுக்கிரனா இருக்கிறனால 5ஆம் அதிபதி உச்சமடையும் போது நான் அதை ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், குழந்தை சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய யோகம் விசேஷம். அதே மாதிரி லவ்ல பாதிக்கப்பட்டவங்க இந்த நேரம் லவ் சக்சஸ் ஆகும். ஆனா போராட்டத்துக்கு பின் ஒரு வழக்கு மன்றம் இல்ல ஒரு பஞ்சாயத்து சார்ந்த அமைப்பு இந்த மாதிரி அமைப்புல போய் இல்ல ஒரு ஒரு பிளாக்மெயில் மாதிரி, பேரண்ட்ஸே பிளாக்மெயில் மாதிரி பண்ணி கொண்டு வந்து இந்த மாதிரி உங்களோட சூழ்நிலை இந்த நேரத்துல அமையும். அதாவது நெகட்டிவா நான் சொல்லல, பாசிட்டிவா அதை எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல. அதாவது சக்சஸ் தான், சக்சஸ்லயும் ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு சிலர் வந்து ரொம்ப தெளிவா எடுத்து let's breakup அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களும் இருப்பாங்க. அதை ஒரு நீங்க இதா பண்ண முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா நடக்கும்னு யோசிப்போம். பாசிட்டிவ்க்கு தான் இங்க அதிகமான வாய்ப்பு இருக்கே ஒழிய நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. அதே மாதிரி ஆடம்பர செலவு பண்ணணும்னு விரும்புறவங்க, கடன் வாங்கி செலவு பண்ணணும்னு விரும்புறவங்க இந்த நேரத்துல உங்களோட சொகுசு வாழ்க்கைக்காண்டி அதிகமா செலவு பண்ணிக்குவீங்க. உங்களோட ஆடம்பர தேவைகளையும் அதிகமா நிறைவேற்றிக்குவீங்க. உங்க தொழில இருந்து வர்ற வருமானத்தை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற நினைப்போட உங்களுக்கு இந்த நேரத்துல ஆடம்பரமா சொகுசா உங்களுக்கு தேவையானதை பயன்படுத்திக்கிட்டு அதனால சிக்கல்ல மாட்டுவீங்க. அதாவது இது எப்படின்னா கிரெடிட் கார்டு, இந்த கிரெடிட் கார்டு யூசர்ஸ் இருப்பீங்க பாத்தீங்களா? இந்த நேரத்துக்கு கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணும்போது, இந்த சித்திரை மாசம் ஸ்வைப் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா ஸ்வைப் பண்ணுங்க. இருக்குன்னு தேய்ச்சிங்கன்னா அந்த கடைசி மாச கடைசியில உங்களால கட்ட முடியாத சூழ்நிலை வந்துடும். அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சித்திரை ஆரம்பிக்குது. அப்படிங்கும் போதுல என்ன ஆகும், அந்த ஸ்வைப் பண்ண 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 அந்த 14 தேதியிலே உங்களுக்கு காமிக்கும். கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. கடன் தராங்கிறதுக்காண்டி வாங்கி ஒரே அடியா ஆடம்பர செலவு யாரும் பண்ண வேண்டாம். இந்த நேரத்துல மிதுன ராசியினர் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆனால் அந்த ஆடம்பர செலவை நீங்கள் அதிகமாக விரும்பி செயல்படுவீங்க. ஏன்னா ராசிக்கு 10ல சுக்கிரன், தனக்கு தேவையான அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பாக்குதா அப்படிங்கும்போது தனக்கு தேவையான அனைத்து சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிற மிதுன ராசினர், மிதுன ராசினர் டிப்ரெஷன்ல இருக்க தேவையில்லை, அந்த மாதிரி அமைப்பு இப்ப இல்லை. ஆனா நீச்சம் பெற்று இத்தனை நாள் நடக்கிறதுனால கண்டிப்பா டிப்ரெஷன்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த டிப்ரெஷனால உங்களுக்கு என்னன்னா சிறு சிறு அலைச்சல் உண்டாகும். மன உளைச்சல்ங்கிறதோட அலைச்சல், இங்க இருந்து அங்கே போனோம், அங்கிருந்து இங்கே போனோம். அதாவது கோயில், இப்ப வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கோயில் சார்ந்த அமைப்புல போவாங்க. இல்லாட்டி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இங்க பக்கத்துல இவங்க வீட்டுக்கு போவோம் அவங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு பக்கத்துலதான் போயிட்டு வருவீங்க, ரொம்ப அலைச்சல்லாம் இருக்காது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதி நீச்சமாக கூடாது. ஆறாம் அதிபதி நீச்சமாகிறது எப்படின்னா உங்கள் எதிரிகளிடம் நீங்கள் தோற்பீர்கள். ஆனா லக்கணாதிபதி அந்த ராசியாதிபதி வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்ற வரையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது எப்ப அந்த மே மாசம் 7ஆம் தேதி வரையும், சித்திரை 20, மேக்கு 7, சித்திரைக்கு 20, அந்த டைமிங் வரையும் கொஞ்சம் எதிரிகள் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புல கவனமா இருங்க. இல்லாட்டி மாட்டிக்கிற தன்மையில உங்களோட சூழ்நிலை மாறிடும். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா பார்த்தோம்னா முதல்ல மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலே லாபகரமான விஷயங்கள்.
கோர்ட்ல ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆனவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த கூட்டணி அமைப்பு, கூட்டு சேர்ந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், அதாவது நீங்களே நினைப்பீங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணணும்ட்டு, அதாவது மிருகசீரிச நட்சத்திரம் ஏன்னா செவ்வாய் நீச்சம், உங்க நட்சத்திராதிபதி நீச்சம், அப்ப நீங்க ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினைப்பீங்க, அந்த கூட்டணியா வச்சு நீங்க பண்ணுவீங்க. அந்த மாதிரி செய்யும் முதல்ல கொஞ்சம் கவனமா செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க தான், தப்பு இல்லை, ஆனா கவனமா செய்யுங்க அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி 11ஆம் இடத்துல வந்து, அதாவது 11ஆம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் சேர்றது வந்து இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பையும் தரும். அது கோர்ட்ல டைவர்ஸ் ஆனவங்களா இருக்கும் பட்சத்தில் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலே ஒரு அற்புதமான நேரம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனியுடனும் சுக்கிரனுடனும் இணைந்திருக்கிறார். அப்படிங்கும் போதுல என்ன, இந்த நான் சொன்னேன் பாத்தீங்களா, கிரெடிட் கார்டு பேலன்ஸ் மாற்றுறவங்கன்ட்டு, அந்த மாதிரி மாட்டுவீங்க. சோ நீங்க இந்த நேரத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எங்க மருத்துவம் சார்ந்த அமைப்பு, அதாவது மருத்துவம் செலவு அதிகமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி கடன் சார்ந்த அமைப்பால செலவு பண்ற மாதிரி அமைப்பு, அதாவது கடன் இல்ல மருத்துவம், இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுல நீங்க இந்த நேரத்துல லாக் ஆகணும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். சோ கவனமா எந்த பணத்தை கையாளும் விஷயத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு எச்சரிக்கையா தான் இருந்தோன்னே பயமுறுத்துறதுக்கு கொடுக்கல. அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஒரு பெரிய லெவல்ல போவீங்க. அதாவது பெரிய லெவல்னா எப்படின்னா, அந்த லீடர்ஷிப் கிடைக்கும் பாத்தீங்களா தொழிலாளர் துறையிலே, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் கிடைக்கும் இந்த நேரத்துல. அதே மாதிரி லேண்ட் ரிலேட்டடாவோ இல்ல வண்டி வாகனம் போக்குவரத்து இது சார்ந்த அமைப்புலயோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே இந்த நேரத்துல மக்கள் ஆதரவு கிடைக்கும். மக்கள் ஆதரவுனா என்ன, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்களை வந்து சஜஸ்ட் பண்ணுங்க இந்த மாதிரி லீடர்ஷிப்க்கு, இல்லாட்டி இவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை தூக்கி விடணுங்கிற ஒரே எண்ணத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தூக்கி விடுறவங்க நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களை தட்டவும் நினைப்பாங்க. ஒருத்தவங்க நல்லது உங்களுக்கு செய்யற மாதிரி தெரியுதா, அவங்கள கொஞ்சம் பார்வையிலேயே வச்சுக்கோங்க. பார்வையில வைக்க தவறீங்கன்னா உங்களை கவுப்பாங்க. இதுக்கு காரணம் அவங்க இல்ல, உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 12ல இருக்கார். அப்படி 12ல இருக்கும்போது என்ன நடக்கும், வளர்த்து விடுற மாதிரி வளர்த்து விடுவாங்க. எஸ், அவங்க வளர்த்து விடுறாங்க, தப்பே இல்லை, அவங்க மேல குறை இல்லை. வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்களையே அறியாம ஒரு ஈகோயிஸ்டிக்காவோ இல்ல பிரஸ்டீஜாவோ ஏதாவது ஒண்ணு பண்ணுவீங்க, அது அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். அப்படி பிடிக்காம போகும்போது என்ன ஆகும், இவனை நம்ம வளர்த்து விட்டது தப்பு அப்படின்னு சொல்லி உங்களை இறக்குறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பாங்க. மற்றபடி திருமணம் சார்ந்த அமைப்பு இப்போதைக்கு, அதாவது இளம் வயதினராக இருக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த அமைப்பை இப்போதைக்கு பேச வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும். ராசிக்கு ஏழாம் இடத்துல, ராசிக்கு ஏழாம் அதிபதியான குரு பகவான் ராசிக்கு சஞ்சரிக்கட்டும். ராசிக்கு சஞ்சரிச்சதுக்கு அப்புறம் எதை வேணாலும் செய்வான். அதே மாதிரி ஆல்ரெடி திருமணமானவர்கள் மீன் மருத்துவ செலவு செய்யற நேரம். ஏன்னா காரணம் என்ன, ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு 12ல ஒண்ணு உங்களுக்கு மருத்துவ செலவு, இல்ல உங்க மனைவிக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிற ஒரு தன்மையில ஓடும். மற்றபடி எதுவும் நெகட்டிவாலாம் நடக்காது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையை நீங்க கவனமா பாத்துக்கணும். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களோட நீங்க உங்க தாயாரோட உடல்நிலையை கவனமா பாத்துக்கணும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பர்ல கால் பண்ணுங்க. நன்றி.